அம்மா அம்மா.
சொல்லுமா.
அம்மா, நேத்தே உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கினேன்லம்மா, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷாப்பிங் போறதுக்கு. போயிட்டு வரட்டுமா?
சரி, நீ போ போ, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா போறதுக்கு முந்தி ரெண்டு மூணு வெங்காயம் வெட்டி வச்சுட்டு போ, சரியா?
சரிம்மா, செஞ்சுட்டே போறேன். போன்னு சொல்லிக்கிட்டு இவங்க கிளம்புன அப்புறம் பண்ற இம்சை இருக்கே. பேசாம அப்பாட்ட சொல்லி என்ன ரூமா மாத்தணும். முடியல என்னால.
A few moments later.
அம்மா அம்மா. என்னம்மா?
பக்கத்து வீட்டு ஆண்டி கூப்பிடுறாங்கம்மா.
அம்மா இல்லைன்னு சொல்லு. மக்களே, நான் இல்லைன்னு சொல்லிடு. நான் இங்க இருக்கேன்னு சொல்லாத, சரியா? சொல்லிடாத, ஓகேயா? நான் இங்க ஒளிச்சுக்கிறேன், நீ அனுப்பிட்டு வா, ஓகேயா?
சரிம்மா, இல்லைன்னு சொல்றேன், சரியா? ம். என்ன ஆண்டி? எங்க அம்மா வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க, ஆனா இல்லைன்னு சொல்ல சொன்னாங்க. என்ன சொல்லி கூப்பிடாதீங்க.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல? வந்துட்டாயா, வந்துட்டாயா?
என்னத்த சொல்ல?